Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அமைந்துள்ளது கஞ்சனூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி ரெண்டு வயதான சிவா. இவர் கும்பகோணத்தில் உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் பணம் வசூலிக்கும் தொழிலை செய்து வந்தார். சிவாவுக்கு திருமண வயது நெருங்கிய நிலையில் அதற்கான வரன் பார்க்கப்பட்டு வந்தது. இந்த சூழலில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி அரியலூர் மாவட்டம் கோடாலி கிராமத்தில் சிவா பணம் வசூல் செய்வதற்காக சென்றுள்ளார். அப்படி சென்றவர் அன்றைய தினம் வீடு திரும்பவில்லை. இதனால் சந்தேகமடைந்த உறவினர்கள் சிவாவை பல்வேறு இடங்களில் தேடி உள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் அவர் கிடைக்காததால் இச்சம்பவம் குறித்து திருவிடைமருதூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் காணாமல் போன சிவா குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி கோடாலி கிராமத்துக்கு பணம் வசூல் செய்ய சென்ற சிவா அங்கிருந்து வீடு திரும்பவில்லை என்பது தெரிய வந்தது. இந்த சூழலில் கோடாலி கிராமத்திற்கு அருகே உள்ள ஓடை பகுதியில் இளைஞர் ஒருவரின் உடல் பாதி எரிந்த நிலையில் சடலமாக கிடந்துள்ளது.
மோதிரம்லாம் அப்படி வச்சிருக்காங்க.
அப்போது அந்த வழியாக ஆடு மேய்க்கச் சென்றவர்கள் இளைஞரின் சடலத்தை பார்த்து நடுங்கி போயுள்ளனர். பின்னர் அப்பகுதி மக்கள் ஒன்று சேர்ந்து இச்சம்பவம் குறித்து ஜெயங்கொண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளைஞர் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த இளைஞரின் கையிலிருந்த மோதிரம் மற்றும் அவர் அணிந்திருந்த பெல்ட் ஆகியவற்றை வைத்து ஆய்வு மேற்கொண்டதில் அது காணாமல் போன நிதி நிறுவன ஊழியர் சிவாதான் என்பது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் சிவாவின் உடலை பார்த்து கதறி துடித்தனர். பின்னர் உயிரிழந்த சிவாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கோடாலி கிராமத்தைச் சேர்ந்த மகேஷ் என்பவர் மாத தவணையில் கார் ஒன்றை வாங்கியிருக்கிறார். அந்த பணத்தை நிதி நிறுவன ஊழியர் சிவாதான் வசூலித்து வந்துள்ளார். இந்த சூழலில் கடந்த நான்கு மாதங்களாக கார் தவணைக்கு பணம் செலுத்தாத மகேஷ் ஆங்காங்கே சுற்றி திரிந்துள்ளார். இதனால் பணம் வசூலிக்க செல்லும் சிவாவுக்கும் மகேஷுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது.
இதனிடையே சிவா மீது ஆத்திரமடைந்த மகேஷ் அவரை பழிவாங்க வேண்டும் என திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி சம்பவத்தன்று சிவாவை தொடர்பு கொண்ட மகேஷ், பணம் தயாராக இருக்கிறது, எங்கள் ஊருக்கு வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என கூறியுள்ளார். இதை நம்பிய சிவா தனது தாயிடம் சொல்லிவிட்டு கோடாலி கிராமத்திற்கு சென்றுள்ளார். அப்போது சிவாவிடம் பணத்தை கொடுத்துவிட்டு மகேஷ் வீண் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனால் ஏற்பட்ட களேபரத்தில் மகேஷும் அவரது அக்கா மகனும் சேர்ந்து சிவாவின் தலையில் கொடூரமாக தாக்கி கொலை செய்துள்ளனர். அதன் பிறகு இந்த கொலையை மறைக்க ஓடை பகுதியில் வைத்து சிவாவின் உடலை எரித்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கொலையாளி மகேஷ் உட்பட இரண்டு பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கார் கடனுக்கான நிலுவைத் தொகையை வசூலிக்கச் சென்ற இளைஞர் கொடூரமாக எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.